ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடே நான் வாழ்த்துகிறேன். சுகமாய், ஆரோக்கியமாய், ஆசீர்வாதமாய் இருக்க தினமும் உங்களுக்காக கர்த்தருடைய சன்னிதானத்திலே விண்ணப்பிக்கிறேன். அதை அப்படியே கர்த்தர் உங்களுக்கு வாய்க்கச் செய்வாராக. இந்த வியாழக்கிழமை மாலை சகோதரர்களின் ஜெபம் இருக்கிறது. வந்து கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஐந்து அதில் பதினைந்தாம் வாக்கியம் இப்படி சொல்லியிருக்கிறது. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கின்றன, அக்கம் பக்கம் பாராமல் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கின்றன. அப்போ ஒரு கேள்வி, நான் நடக்கிற வழியில நிறைய குழிகள் குண்டுகள் இருக்கிறது, வலைகள் விரிக்கப்பட்டிருக்கிறது, என்னை விழத்தக்கதான அநேக காரியங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் நான் பார்க்காதபடி கர்த்தரையே நோக்கி கொண்டிருந்தால் நான் வலைகளிலே விழுந்து விடுவேனே, குழிகளிலே விழுந்து விடுவேனே என்று நீ பயந்தால், நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன். உங்கள் கண்கள் கர்த்தர் மேலே நோக்கமாய் இருந்தால் அவர் உங்களுக்கு முன்னதாக சென்று வழிகளெல்லாம் அவர் ஆயத்தப்படுத்துவார், சுத்தப்படுத்துவார். குழிகள் இல்லாத வழிகளிலே குழிகள் இருக்கும். இங்கே வசனத்தை பார்த்தீர்களா? என்ன சொல்லியிருக்கிறது? என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விட்டுருவார். நான் நடந்துகிட்டே இருக்கிறேன், அவரே பார்த்துட்டு இருக்கிறேன், பக்கத்துல ஒரு வலை இருக்குது, அந்த வலைக்கு என் கால்களை நீக்கி விடுவார். ஏனென்றால் என் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஆகினால்தான் அதனுடைய முதல் வசனத்துல சொல்லிருக்கு, கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை நான் உயர்த்துகிறேன். Oh my God, I trust in thee. Let me not be ashamed. Let not mine enemies triumph over me. நம்முடைய பார்வை கர்த்தர் பேரில் இருக்கும்போது அவரை நம்பிக்கொண்டு நம்ம பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்தா நம்ம போற வழியில இருக்க வலையை நீக்கிடுவாரு, நம்ம போற வழியில் உள்ளதான குண்டு குழியிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இதை பார்த்து சத்துருக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? வெட்கப்பட்டு போவார்கள். பத்தியா, அவனுக்கு நான் குழி வெட்டியிருந்தேன், அவன் அதில் விழலையே, அவனுக்கு வலை விரிச்சு அதில் விழலையே, இன்னொருத்தர் சொன்னா தான் வெட்டின குழியிலே தானே விழுந்துட்டானே என்கிற நிலைமையில் கர்த்தர் நம்மை நடத்துவார். இந்த வியாழக்கிழமை காலையிலே அப்படியே கர்த்தர் நமக்கு செய்வாராக. ஏனென்று கேட்டால் அதற்கு முந்தின வசனங்கள்லாம் ரொம்ப அழகழகான வசனங்கள்லாம் சொல்லியிருக்கிறது. உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். என் ரட்சிப்பின் தேவனே, உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். அப்போ அவரையே நோக்கி பார்த்தால், இன்னொரு வசனம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கு, அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஸோ இந்த காலை வேளையில இந்த பதினைந்தாம் வசனத்தை கர்த்தர் நமக்கு அனுபவமாக்கி தருவாராக. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவர் என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கேட்ட இந்த வாசித்த வசனங்களுக்கு ஒத்த வண்ணமாய் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. எங்கள் கால்களை வலைகளுக்கு, எங்கள் கால்களை கண்ணிகளுக்கு, எங்களுடைய கால்களை குழிகளுக்கு தப்புவித்து நேராய் நடக்க பண்ணுவீராக. இந்த நாளில் அப்படி செய்ததுக்காய் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், பராமரித்துக் கொள்ளும், உம்முடைய கரங்களிலே மறைத்துக் கொள்ளும், சட்டைகளின் கீழ் அடைக்கலத்தை கொடுத்துருளும். நீர் அப்படி தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கேட்ட இந்த வசனங்களின்படி கர்த்தர் நம்மை நடத்துவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.